வரலாற்றில் மிகவும் விலையுயர்ந்த விவாகரத்து நீங்கள் நினைப்பது போல் இல்லை. இரு ஆயிரத்து ஆறு ஆம் ஆண்டில் மைக்கேல் ஜோர்டானும் அவரது மனைவி Juanita Jordan-உம் பதினேழு வருட திருமணத்திற்குப் பிறகு விவாகரத்து செய்வதாக அறிவித்தனர். இரண்டாயிரத்து ஏழு ஆம் ஆண்டில் விவாகரத்து இறுதி செய்யப்பட்டது. இறுதியில் மைக்கேல் ஜோர்டான் தனது முன்னாள் மனைவிக்கு நூற்று அறுபத்து எட்டு மில்லியன் டாலர் செலுத்தினார். அது அந்த நேரத்தில் மிகப்பெரிய விவாகரத்து தீர்வு ஆகும். இப்போது விவாகரத்துக்கு அது நிறைய பணம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனா அது உண்மையில் அவருக்கு மதிப்புக்குரியது. ஏன்னா அவர் விவாகரத்து பெற்றதிலிருந்து அவரது நிகர மதிப்பு ஒரு பில்லியனுக்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது. இப்போது அந்த எண்ணிக்கையை முன்னோக்கிப் பார்க்க, மைக்கேல் ஜோர்டான் விவாகரத்து செய்தபோது LeBron James ஆண்டுக்கு நான்கு மில்லியன் டாலர் மட்டுமே சம்பாதித்து வந்தார். ஆனா இன்னைக்கு LeBron James வருஷத்துக்கு நூற்று பதினொன்று மில்லியன் டாலர் சம்பாதிக்கிறார். எனவே கடந்த பதினாறு ஆண்டுகளில் அவர் எவ்வளவு பணம் சம்பாதித்துள்ளார் என்பதை நீங்கள் யோசிச்சு பாருங்க.